Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு சுவையான சீக்கிரமாக செய்யக்கூடிய மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. இது பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைச்சி எடுத்துருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கால் டீஸ்பூன் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
3 தக்காளி அரைச்சி எடுத்துருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாப்பொடி 2 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போடுற அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் இருக்கும். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், அப்புறம் சோம்பு பொடி 1/2 ஸ்பூன். இப்போ மசாலா போட்டதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை எடுத்து அது கரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றிருக்கோம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீனை போட்டு எடுத்துப்போம். இப்போ நமக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஜிலேபி கெண்டை மீன் தான் வாங்கியிருக்கோம். அது ஒரு 3/4 கிலோ மீன் இதில் ஆட் பண்ணிப்போம். இப்போ மீனை போட்டுட்டோம். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வர மீன் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மீடியம் ஃப்ளேமில் மீனை போட்டிருந்தோம், எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லாவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மீன் நல்லா போட்டு கலக்கிடாதீங்க, எல்லாம் வெளியே லேசாக மட்டும் கிளறி விடுங்க, இல்லைன்னா மீன் வந்துட்டு குழஞ்சி போயிடும். நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். இப்போது மீன் குழம்பு சுட சுட நல்லா டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா சாப்பிட்றப்போ வந்துட்டு மீன் குழம்பு இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்க்ரீனில் தெரிகிற ரவுண்ட் சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.